படிக்க வச்சாங்க. படிக்க வச்சாங்க. என்ன ஒண்ணு தெரியாத புண்டவாயனுக்கு அறுக்க வச்சாங்க. படிக்க வச்சாங்க.
வேண்டான்னு சொன்னாங்கன்னா.
என்ன ரெண்டு தெரியாத முட்டிக்காலனுக்கு அறுக்க வச்சாங்க. அம்மா மூணு பேருக்கு மூன்றரை மாசமா படிக்க வச்சாங்க. அம்மா அம்மா படிக்க வச்சாங்க.
சாமி கையில பிடிக்கும்.
என்ன மூணு தெரியாத முட்டிக்காலனுக்கு அறுக்க வச்சாங்க. அம்மா நாலு பேரு நல்ல மாசமா படிக்க வச்சாங்க. மாமா படிக்க வச்சாங்க. இந்த நாடி எழுவாத புண்டவாயனு கண்ணா இருக்க வச்சாங்க. என்ன ராமர் லட்சுமி கேட்டாங்க, ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க, என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க, சிவாஜிக்கு கேட்டாங்க. தலையழகா பார்த்துட்டு ஒரு தலைவருக்கு கூட மாமா என்ன கேட்டாங்க. தலையழகா பார்த்துட்டு ஒரு தலைவருக்கு கூட அக்கா என்ன கேட்டாங்க.
கண்ணழகா பார்த்துவிட்டு கலைஞருக்கு கேட்டாங்க. என் மூக்களவா பார்த்துவிட்டு மோடிக்கு கூட மாமா என்ன கேட்டாங்க. என் மூக்களவா பார்த்துவிட்டு மோடிக்கு கூட என்ன கேட்டாங்க. என் பல்லழகா பார்த்துவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு கூட கேட்டாங்க. என் முனையழகா பார்த்துவிட்டு மூக்குனாருக்கு கேட்டாங்க. என் பவுத்தழகா பார்த்துவிட்டு படத்துல இருக்கிற வடிவேலுக்கு கூட அக்கா என்ன கேட்டாங்க. நான் மாங்காய்க்கும் மல்லிப்புக்கும் மத்தளக்காரனுக்கு வச்சிருந்தேன். நானே கொய்யா காய்க்கு ஆச்சி வச்சிருந்த குடலுக்காரைய புண்டவாயில வச்சிருந்தேன். நானு பொங்க சோத்துக்கு ஆச்சி வச்சிருந்த ஊருக்கு காளிக்கோ காளியா கோழி பூச்சேரி கூட வச்சிருந்தேன். அண்ணனை கூட வச்சிருந்தேன், தம்பி கூட வச்சிருந்தேன். நானு இத்தனை பேத்தி வச்சிருந்தேன். ஏன்னு கேட்கல என் புறச்சே. என்ன வார்த்தை அப்பா எப்பா ஏய் வாவே ஜானா. ஏய் என்ன உனக்கு அவ்வளவு கோவம் இருக்குது?
அடடா, என் மகன் குடலு போல கேக்குதே குடலு. என் மகன் குரல்.
எப்பா
மகளே, நான் பெத்த பண்ணி குடலா? அட மகன் குடலுப்பா குரலு.
எப்பா உனக்கு பேசாத. எப்பா எப்பா என்ன காய்ச்சி இருக்குது படம் இருக்குதுன்னு என்ன வார்த்தவனே.
மகளே, ஆ ஏய், என்ன பெத்தது புள்ள அழக பாரு.
அந்த கடங்காரையன் புண்டை வாயின்னு குடுத்தியே.
யாருக்கு
எப்ப அவன் கல்லா குடிக்கிறா என்ன கமுதி போட்டுடுவா.
ஏம்மா குமிச்சுக்கிறது?
கமுதி போட்டு உத உதன்னு உதைக்கிறான்டா. எப்பா அவன் சாராயத்தை குடிக்கிறான், என்ன செவுத்தோட சாச்சி வச்சுக்கிட்டு செவ்வாட்டு அடிக்கிறான்டா.
ஆ சரி,
எப்பா அப்படின்னா தலையால தண்ணி குடிச்சத மத்தாளக்காரனை கட்டிக்கிறேன், மத்தாளக்காரனை கட்டிக்கிறேன்.
நீ குமிச்சுக்கிறதுமா? ஆ சரி,
அவன்லாம் கட்டிக்காதாயா, ஒரு அடியில் ஒன்று கொண்டு போயிடுவான்.
உண்மைதான்.
இந்த கொள்ளக்காரனை கட்டிக்கா, கொள்ளக்காரனை கட்டிக்கா, ஒரு பீடிச்சு குடிச்சுக்கிட்டான், ஒரு கள்ளிச்சாராங்கி குடிக்க மாட்டான்.
நம்ம சொந்தமா? ஆ ஆ ஆ
நல்லா குழல் ஊதி சம்பாரிச்சு போடுவான். கட்டிக்கா கட்டிக்கான்னு கட்டி வச்சுட்டு புண்டவாய குடிச்சு விட்டு குடிச்சு விட்டு கூத்தியா கூத்தியும் கூத்தியாளுக்கு கூத்தியாளுக்கு தெரியாடா.
ஆ ஆ
எப்பா பாராப்பா சொல்லுவான்னு போயிட்டான்.
ஆ ஆ
தே முட்டிக்கால் புண்டா வாயா கூத்தே கூதியா கூதியா பாருப்பா கூத்தியா கட்ட போயிட்டான்.
எங்க போயிட்டான் புண்ட வாயன்? தேவு கூத்தியால கண்டுகிட்ட தேவடியால நான் மயிர் தடுத்து விடுவேன் பொட்டையா. பாருக்கா பாரு மாமா பூந்து போயிட்டான். அந்த தக்காளி வர சொல்லி என்ன தெரியல.
ஆ
புண்டா வாயன். டே பொட்டையா ஆடு வாடா, டே வாடா விழுக்கா, டே விழுக்க புண்டு வாயா. மான மரியாதை கிடக்கு. வீட்டுக்காரி உண்ணி பாரு சீவை கட்டையில அடிக்கிறான்.
என்ன என்னமா பண்ண அப்படியே?
கூத்திய வச்சுட்டு இருக்கிறான்டா.
சரி.
எப்பா எல்லாரும் ஆம்பளைங்க நேரத்தில் வந்தா கூட இந்த புண்டவாய பத்து மணிக்கு வரான், பதினோரு மணிக்கு வரான்.
ஆ ஆட
அப்பயும் அந்த சக்காலத்து பையன் தூக்கிட்டு போகும்போதே எனக்கு தெரியும்.
எப்படி?
அவங்க அவன் போட்டு பண்ணி இருப்பானாட்டங்குது.
ஆ ஆ
அந்த சக்காலத்து இப்பயே போறான், ஏன் என்னத்துக்கு வரானே தெரியல அப்படின்னு நான் அப்பயும் உக்காந்துக்கிட்டு கிடப்புடி அக்கா.
ஆ அப்படியா?
இந்த புண்டவாய அப்புறம் தான் வரச்சு.
ஆ உன்னை அப்படியா பண்ணா?
எப்பா ஆ
எப்ப உன்னை இந்த அளவுக்கு பண்ணானா உடம் பொண்டாட்டிய நான் வாக்க.
ஆ வா, எந்த போறியா உன் அவள
ஏய், ஒரு பேச்சு வாக்குல சொன்னமா கோவத்துல ஊர் ஜனமெல்லாம் என்ன சொல்ல மாட்டாங்க.
நீ ஊர் சேர்ந்து கொத்த பாக்குறேன்னு வச்சுக்கியா? எப்பா
ஆயா போன் வந்திருக்குது.
என்ன அடிச்சா கல்தி ஏடி உன் பரிசு வரான்னு கேட்கிறான். அல்ல யாராலும் வருதா அந்த சக்காலத்தி ஏடியா இன்னொரு நாளைக்கு பேசணும் மயத்தரிச்சு முடியா. அப்படி தேவடியா சக்காலத்தி ஏன் பறிச்சா வச்சுக்க நானா ஏண்டி உங்க ஒப்பனை போறது உங்க ஒன்னங்கிட்ட போறது தேவடியா தேவை தேவடியா தேவடியான்னா மயத்தரிச்சு முடியா. தே பட்டியா தே பட்டியா தே பட்டவா பட்டியா உன் கூத்தியா வந்திருக்கு பேசுற வாடா வாடா பொட்டனா எங்க போயிட்டான்? வாடா வாடா ஏ விழுக்கா தாட்டி தூக்கி விடி. எப்பா நான் அவங்ககிட்ட போலாம் வெளியே வந்து தங்கச்சி.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது. தாய் மாமாவை விட்டு போக கூடாது.
ஆ எப்பா நான் பொழைச்ச அவங்ககிட்ட என்னடா நான் புண்டுன்னு போட்டோம்.
அதனால அவங்ககிட்ட போய் வழி இது ஒரு பொழியும். ஏமா?
ஆளுதான் வாட்ட சாட்டமாக்குறான்.
ஆ
இந்த எல்லாம் துவைச்ச துணியாட்டம் ரவுண்டு கிடக்குதுடா. எப்பா
அதெல்லாம் சரி இருந்தாலும் ஏதோ கொடுத்தது கொடுத்தது பண்ணது பண்ணா.
சரி என்னமா ஆச்சது?
ஏமா தாய் மாமா விட்டு வர விட்டு போக கூடாது.
நான் விழுக்கோலாம் நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், அந்த புண்டு வாங்கிட்ட போக மாட்டேன்.
இந்த ஒரு பொழி போய் படி. என்னடா இது வம்பாக்குது. ஆ
நம்ம டிவி எடுக்கிறாரு செல்வானுங்கிட்ட கூட போனா போகணும் ஒழிஞ்சு அந்த புண்டை வாங்கிட்டு போக மாட்டேன்.
ஆ செல்வண்ண போக மாட்டேன் முடிவு பண்ணிக்கிட்டேன்.
ஆஹா
சரி, நீ அங்க போகல பரவாயில்ல. இந்த நம்ம நாட்டுல ராணியம்மா வருது.
ஆ
ராணியம்மா கிட்ட ஏதோ சொல்லி வேலையை செஞ்சினேன்.
ஆ
இதை கஞ்சி கஞ்சி குடிச்சு பொழைச்சிக்கோ.
புண்டவாயா புண்டவாயா தாய் வீடு இது தாய் வீடு. டேய் டே கொட்டமலா டேய் அந்த அந்த தக்காளி நான் மயத்த இருக்கிறேங்கிறாடா. டே புண்டவாயா டே பொட்டியா பொட்டியா காலி கொடுத்து நீர் கட்டு பாரு, நீர் செலவு. நான் சொட்டிட்டு சில கட்டிக்கிட்டு இருக்கிறேன். புண்டவாயிலுக்கு செலவு சட்டை.